ஓம் சாந்தி. அவ்யக்த சமிக்சை. ஏகாந்த பிரியராகுங்கள், ஒற்றுமை மற்றும் ஏகாக்கிரதாவை தனதாக்குங்கள். இதன் கீழ் பாடத்தை பார்ப்போம். தன்னை சதா அண்டர் கிரவுண்ட், அதாவது அந்தர்முகி ஆக்குவதற்கான முயற்சி செய்யுங்கள். அண்டர் கிரவுண்டிலும் கூட அனைத்து காரியங்களும் நடைபெறுகின்றன. அதே போல் அந்தர்முகி ஆகியும் காரியங்களை செய்ய முடியும். அந்தர்முகி ஆகி காரியம் செய்வதால் ஒன்று, விக்னங்களிலிருந்து தப்பிக்க முடியும். இரண்டாவது, சமயம் மிச்சமாகும். மூன்றாவது, சங்கல்பங்கள் சேமிப்பாகும். ஏகாந்தவாசியாக இருப்பதோடு மனதை மகிழ்விக்கும் ரமணிகரத்தன்மையும் அந்த அளவுக்கு இருக்கும். மேலும் வேற்றுமையில் ஒற்றுமை என்பது நடைமுறையில் அநேக தேசங்கள், அநேக மொழிகள், அநேக உருவங்கள் இருந்தாலும் அனைவரின் உள்ளத்திலும் ஒற்றுமை இருக்கிறதல்லவா? ஏனெனில் உள்ளத்தில் ஒரு தந்தை இருக்கின்றார். ஒரு ஸ்ரீமத் படி நடக்கக்கூடியவர்கள். அநேக மொழிகள் இருந்தாலும் கூட மனதின் பாடல், மனதின் மொழி ஒன்றுதான். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. சாட்சாத்காரம், அதை பற்றி தந்தை அதிகமாக ஆழமாக விளக்கமாக சொல்கிறார், பார்ப்போம். முக்கியமான விஷயமே இதுதான். தீவிர புருஷார்த்தியாக யார் இருக்கிறார்களோ அவர்கள் நன்றாக படிப்பில் ஈடுபட்டு விடுகின்றனர். யாருக்கு படிப்பில் ஆர்வம் உள்ளதோ அவர்கள் அதிகாலை எழுந்து படிப்பார்கள். பக்தி செய்பவர்கள் கூட அதிகாலையில் எழுகின்றனர். தீவிர பக்தி எவ்வளவு செய்கின்றனர். தலையை வெட்டி கொள்ள தலைப்படும் பொழுது சாட்சாத்காரம் கிடைக்கின்றது. சாட்சாத்காரம் என்றால் காட்சி. இங்கு பாபா சொல்கிறார், இந்த சாட்சாத்காரம் கூட நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடியது. சாட்சாத்காரத்தில் செல்வதால் படிப்பு மற்றும் யோகம் இரண்டுமே கெட்டு போகின்றன. நேரம் வீணாகி விடுகிறது. அதனால் டிரான்ஸில் போவது முதலியவற்றில் ஆர்வம் எதுவும் வைக்கக்கூடாது. இதுவும் ஒரு பெரிய வியாதியாகும். இதன் மூலம் மாயாவின் பிரவேசம் நிகழ்ந்து விடுகிறது. எப்படி யுத்தத்தின் சமயம் செய்தி சொல்கின்றனர் என்றால் இடையில் யாரும் அதை கேட்க முடியாதவாறு அதை கொஞ்சம் கெடுத்து விடுகின்றனர்.
மாயாவும் அநேகருக்கு விக்னங்களை ஏற்படுத்துகிறது. பாபாவை நினைவு செய்ய விடுவதில்லை. இவர்களின் அதிர்ஷ்டத்தில் விக்னம் உள்ளது என்று புரிய வைக்கப்படுகிறது. மாயாவின் பிரவேசமோ இல்லாதிருக்கிறதா என்பது பார்க்கப்படுகிறது. விதிமுறைக்கு புறம்பாகவே ஏதேனும் பேசுகின்றனர் என்றாலே உடனே பாபா கீழே இறக்கி விடுவார். அநேக மனிதர்கள் எங்களுக்கு சாட்சாத்காரம் மட்டும் கிடைத்து விட்டால் போதும், இவ்வளவு செல்வம் பொருள் அனைத்தையும் உங்களுக்கு தந்து விடுகிறோம் என்று சொல்கின்றனர். ஆனால் பாபா சொல்கிறார், இதை நீங்கள் உங்களிடமே வைத்துக் கொள்ளுங்கள். பகவானுக்கு உங்கள் பைசாவுக்கான தேவை என்ன உள்ளது? பாபாவோ அறிவார், இந்த பழைய உலகத்தில் என்னென்ன உள்ளதோ அனைத்தும் பஸ்பமாகிவிடும். கூடிய சீக்கிரத்தில் விநாசம் வர எதிர்பார்த்திருக்கிறது. பாபா என்ன செய்வார்? பாபாவிடமோ துளி துளியாக சேர்ந்து குளமாகி விடுகிறது. பாபாவின் வழிப்படி செல்லுங்கள். மருத்துவமனையுடன் கூடிய பல்கலைக்கழகம் திறந்து வையுங்கள். அங்கே யாராவது வந்து உலகத்தின் எஜமானராக முடியும். 3 அடி நிலத்தில் அமர்ந்து மனிதரை நரனிலிருந்து நாராயணராக ஆக்க வேண்டும். ஆனால் 3 அடி நிலம் கூட கிடைப்பதில்லை. பாபா சொல்கிறார், நான் உங்களுக்கு அனைத்தும் வேத சாஸ்திரங்களின் சாரத்தை புரிய வைக்கின்றேன். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் ஞான சிந்தனை செய்வதற்கான ஒரு முக்கியமான கருத்துக்கு விளக்கம் தருகின்றார், பார்ப்போம். தலைப்பு: உயிருடன் இருந்து கொண்டே இறந்து விடுவது. பாருங்கள், தந்தை கூறுகிறார் ஆன்மீக குழந்தைகளுக்கு, யார் இருந்து கொண்டே இறந்து விட்டுள்ளனரோ, நாங்கள் உயிருடன் இருந்து கொண்டே இறந்து விட்டோம் என சொல்கின்றனர். எப்படி மனிதர்கள் இறக்கின்றனர் என்றால் அனைத்தும் மறந்து விடுகின்றது. சம்ஸ்காரங்கள் மட்டுமே மிச்சம் உள்ளது. இப்போது நீங்கள் தந்தையுடையவராகி உலகத்திலிருந்து இறந்து விட்டிருக்கிறீர்கள். அவர் சொல்கிறார், உங்களிடம் பக்தியின் சம்ஸ்காரம் இருந்தது, இப்போது அந்த சம்ஸ்காரம் மாறிக்கொண்டிருக்கிறது என்றால் நீங்கள் உயிருடன் இருந்து கொண்டே இறந்து விடுகிறீர்கள் அல்லவா? இறப்பதனால் மனிதர்கள் படித்ததெல்லாம் மறந்து போகின்றனர். பிறகு அடுத்த பிறவியில் புதிதாக படிக்க வேண்டியுள்ளது. பாபாவும் சொல்கிறார், நீங்கள் எதையெல்லாம் படித்திருப்பீர்களோ அவை அனைத்தையும் மறந்து விடுங்கள். நீங்களும் பாபாவுடையவர்களாக ஆகியிருக்கிறீர்கள் தானே? நான் உங்களுக்கு புது விஷயத்தை சொல்கிறேன். ஆக இப்போது வேதம், சாஸ்திரம், கிரந்தம், ஜபம், தவம் முதலிய அனைத்து விஷயங்களையும் மறந்து விடுங்கள். அதனால் தான் சொல்லப்பட்டுள்ளது, தீயதை கேட்காதீர்கள், தீயதை பார்க்காதீர்கள்.
இது குழந்தைகளாகிய உங்களுக்கானது. அநேகர் அதிகம் சாஸ்திரங்கள் முதலியவற்றை படித்துள்ளனர். முழுமையாக இறக்கவில்லை என்றால் தவறான வாக்குவாதங்கள் செய்வார்கள். இறந்துவிட்டால் ஒருபோதும் வாக்குவாதம் செய்ய மாட்டார்கள். அவர்கள் சொல்வார்கள், பாபா என்ன சொல்கிறாரோ அதுவே உண்மையானது, மற்ற விஷயங்களை நாம் ஏன் கொண்டு வர வேண்டும்? பாபா சொல்கிறார், இதை வாய் மூலம் கொண்டு வரவே வேண்டாம், தீயதை கேட்காதீர்கள். பாபா வழிகாட்டுதல் தந்துள்ளார் இல்லையா? எதையும் கேட்க வேண்டாம், சொல்லுங்கள். நாங்கள் இப்போது ஞான கடலின் குழந்தைகளாக ஆகியுள்ளோம் என்னும் போது பக்தியை ஏன் நினைவு செய்ய சொல்லியிருக்கிறார்? பாபா சொல்லியிருக்கிறார், பக்தி மார்க்கத்தை மறந்து விடுங்கள். நான் உங்களுக்கு சகஜமான விஷயங்களை சொல்கிறேன். விதையாகிய என்னை நினைவு செய்வீர்களானால் மரம் முழுவதும் புத்தியில் வந்துவிடும். உங்களுக்கு முக்கியமான கீதையாகும். கீதையில்தான் பகவானுடைய ஞானம் உள்ளது. இப்போது இது புது விஷயமாகும். புதிய விஷயத்தில் எப்போதும் அதிக கவனம் செலுத்தப்படுகிறது. அதுவும் மிகவும் எளிமையான விஷயம்தான். அனைத்திலும் பெரிய விஷயம் நினைவு செய்வதற்கானதாகும். மன்மனா பவ என்று அடிக்கடி சொல்லவும் வேண்டியுள்ளது. தந்தையை நினைவு செய்யுங்கள், இதுதான் முக்கியமான ஆழமான விஷயமாகும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. 19/2/2025 இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, நீங்கள் இதுவரை என்னென்ன படித்திருக்கிறீர்களோ உலகிய சம்பந்தப்பட்ட படிப்பை மறந்து விடுங்கள். உயிருடன் இருந்து கொண்டே இறந்து விடுவது என்றால் அனைத்தையும் மறந்துவிட வேண்டும். கடந்து போனது எதுவும் நினைவுக்கு வரக்கூடாது. கேள்வி: யார் உயிருடன் இருந்து கொண்டே இறந்த நிலையை முழுமையாக அடையவில்லையோ அவர்களின் அடையாளம் என்னவாக இருக்கும்? பதில்: அவர்கள் தந்தையிடம் கூட வாக்குவாதம் செய்து கொண்டே இருப்பார்கள். சாஸ்திரங்களின் உதாரணம் கொடுத்து கொண்டே இருப்பார்கள். யார் முழுமையாக இறந்து விட்டார்களோ அவர்கள் பாபா என்ன சொல்கிறாரோ அதுதான் உண்மை என்பார்கள். நாம் அரைக்கல்பமாக என்ன கேட்டு வந்திருக்கிறோமோ அதெல்லாம் பொய்யாகவே இருந்துள்ளது. அதனால் அதை வாயால் சொற்களாக கூட கொண்டு வரக்கூடாது. பாபா சொல்லியுள்ளார், தீயதை கேட்காதீர்கள்.
பாடல். ஓம் நம சிவாயா. ஓம் சாந்தி. குழந்தைகளுக்கு புரிய வைக்கப்பட்டுள்ளது. எப்போது அமைதியில் இருக்க வைக்கிறீர்களோ அதற்கு நிஷ்டை என்ற வார்த்தை கொடுத்துள்ளனர். இந்த ட்ரில் செய்ய வைக்கப்பட்டுள்ளது. இப்போது பாபா ஆன்மீக குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார். யார் இருந்து கொண்டே இறந்து விட்டுள்ளனரோ, நாங்கள் உயிருடன் இருந்து கொண்டே இறந்து விட்டோம் என சொல்கின்றனர். எப்படி மனிதர்கள் இறக்கின்றனர் என்றால் அனைத்தும் மறந்து விடுகின்றது. சம்ஸ்காரங்கள் மட்டுமே மிச்சமாக உள்ளது. இப்போது நீங்களும் தந்தை உடையவராகி உலகத்திலிருந்து இறந்து விட்டிருக்கிறீர்கள். பாபா சொல்கிறார், உங்களிடம் பக்தியின் சம்ஸ்காரம் இருந்தது, இப்போது அந்த சம்ஸ்காரம் மாறிக்கொண்டிருக்கிறது என்றால் நீங்கள் உயிருடன் இருந்து கொண்டே இறந்து விடுகிறீர்கள் அல்லவா? இறப்பதால் மனிதர்கள் படித்ததெல்லாம் மறந்து போகின்றனர். பிறகு அடுத்த பிறவியில் புதிதாக படிக்க வேண்டியுள்ளது. பாபாவும் சொல்கிறார், நீங்கள் எதையெல்லாம் படித்திருப்பீர்களோ அவை அனைத்தையும் மறந்து விடுங்கள். நீங்களும் பாபாவுடையவர்களாக ஆகியிருக்கிறீர்கள் தானே? நான் உங்களுக்கு புது விஷயங்களை சொல்கிறேன். ஆக இப்போது வேதம், சாஸ்திரம், கிரந்தம், ஜபம், தவம் முதலிய அனைத்து விஷயங்களையும் மறந்து விடுங்கள். அதனால்தான் சொல்லப்படுகிறது, தீயதை கேட்காதீர்கள், தீயதை பார்க்காதீர்கள். இது குழந்தைகளாகிய உங்களுக்கானது. அநேகர் அதிகம் சாஸ்திரங்கள் முதலியவற்றை படித்துள்ளனர். முழுமையாக இறக்கவில்லை என்றால் தவறான வாக்குவாதங்கள் செய்வார்கள். அனைத்திலும் பெரிய விஷயம் நினைவு செய்வதற்காகும். மன்மனா பவ என்று அடிக்கடி சொல்ல வேண்டியுள்ளது. தந்தையை நினைவு செய்யுங்கள். இதுதான் மிகவும் ஆழமான விஷயம். பாபா சொல்லுகிறார், என்னுடையவர்களாக ஆகிவிட்டு என் பெயரை கெடுக்காதீர்கள். ஒருவர் மற்றவரிடம் மிகுந்த அன்போடு நடந்து கொள்ளுங்கள். தலைகீழான பேச்சுகளை பேசாதீர்கள். பாபாவுக்கு கூட இப்படிப்பட்ட அகல்யாக்கள், கூனிகள் மற்றும் மலைஜாதி பெண்களையும் கூட உயர்வடையுமாறு செய்ய வேண்டியுள்ளது. அன்புடன் அளிக்கும் விருந்து மலைஜாதி பெண் அளித்தாலும் உண்ண வேண்டும் என சொல்வார்கள். இப்போது அப்படியெல்லாம் மலை ஜாதி பெண் கொடுப்பதை வாங்கி சாப்பிட்டு விட மாட்டார்கள். மலை ஜாதியிலிருந்து எப்போது பிராமணி ஆகி விடுகிறார்களோ பிறகு ஏன் சாப்பிட மாட்டார்கள்? அதனால் பிரம்ம போஜனத்துக்கு மகிமை உள்ளது. சிவபாபாவோ சாப்பிட மாட்டார். அவரோ அபோக்தா, எதையுமே அனுபவிக்காதவர். மற்றபடி இந்த அவருடைய ரதம் சாப்பிடும் அல்லவா?
சிவபாபா சொல்கிறார், என்னை நினைவு செய்வீர்களானால் விகர்மங்கள் விநாசமாகிவிடும். நான் தான் பதீத பாவனன், நீங்கள் பவித்திரமாகி விடுவீர்கள். பிறகு அனைவரையும் அழைத்து செல்வேன். ஒவ்வொரு வீட்டிற்கும் செய்தியை கொடுங்கள். தந்தை சொல்கிறார், என்னை நினைவு செய்வீர்களானால் விகர்மங்கள் விநாசமாகிவிடும், நீங்கள் பவித்திரமாகி விடுவீர்கள். விநாசம் கண் எதிரிலேயே உள்ளது. பாபாவை நினைவு செய்யுங்கள், சக்கரத்தை நினைவு செய்யுங்கள். அப்போது சக்கரவர்த்தி ராஜாராணி ஆவீர்கள். இந்த பாடசாலையே உலகத்தின் எஜமானர் ஆவதற்கானதாகும். குழந்தைகளே, உங்களுடைய ஒரு கண்ணில் சாந்தி தாமம், இன்னொரு கண்ணில் சுகதாமம் இருக்க வேண்டும். மற்றபடி இந்த துக்கதாமத்தை மறந்து விடுங்கள். நீங்கள் சைத்தன்ய லைட் ஹவுஸாக இருக்கிறீர்கள். இப்போது கண்காட்சியிலும் பெயர் வைக்கப்பட்டுள்ளது, பாரத் தி லைட் ஹவுஸ். ஆனால் அவர்கள் புரிந்து கொள்ள மாட்டார்கள். இப்போது நீங்கள் லைட் ஹவுஸ் இல்லையா? துறைமுகத்தில் லைட் ஹவுஸ் கப்பலுக்கு வழிகாட்டுகிறது. நீங்களும் அனைவருக்கும் முக்தி, ஜீவன் முக்தி தருவதற்கான வழியை சொல்லுங்கள். வரதானம், சதா சுகங்களின் கடலில் மூழ்கி இருக்கக்கூடிய அந்தர்முகியாக. ஸ்லோகன், ஆன்மீக பெருமிதத்தில் இருப்பீர்கள், ஆனால் ஒருபோதும் அபிமானத்தின் உணர்வு வராது. ஓம் சாந்தி.
உறுதி பூண்ட மனதிலே வெற்றி வந்து சேருமே. உறுதி பூண்ட மனதிலே வெற்றி வந்து சேருமே. தீபச்சுடரை கையில் ஏந்தி பவனி வரும் இளைஞனே, தீபச்சுடரை கையில் ஏந்தி பவனி வரும் இளைஞனே, உறுதி பூண்ட மனதிலே வெற்றி வந்து சேருமே.
கொழுந்து விட்டு எரியுமே இறுதி வரை தீபமே, கொழுந்து விட்டு எரியுமே இறுதி வரை தீபமே. யாத்திரையும் தொடருமே லட்சியத்தை அடையுமே, யாத்திரையும் தொடருமே லட்சியத்தை அடையுமே. மாய்ந்து போகும் பண்புகளை உயிர் கொடுத்து காப்போமே, மாய்ந்து போகும் பண்புகளை உயிர் கொடுத்து காப்போமே. தீபச்சுடரை கையில் ஏந்தி பவனி வரும் இளைஞனே, தீபச்சுடரை கையில் ஏந்தி பவனி வரும் இளைஞனே. உறுதி பூண்ட மனதிலே வெற்றி வந்து சேருமே. நமது வழி உயர் வழி நெறி காட்டும் அன்பு வழி, நமது வழி உயர் வழி நெறி காட்டும் அன்பு வழி. பாக்கியத்தை சேர்த்திடவே வாய்ப்பளிக்கும் தனி வழி, பாக்கியத்தை சேர்த்திடவே வாய்ப்பளிக்கும் தனி வழி. ஆன்மசக்தி உதவி கொண்டு பாவங்களை போக்குவோம், ஆன்மசக்தி உதவி கொண்டு பாவங்களை போக்குவோம். தீபச்சுடரை கையில் ஏந்தி பவனி வரும் இளைஞனே, தீபச்சுடரை கையில் ஏந்தி பவனி வரும் இளைஞனே. உறுதி பூண்ட மனதிலே வெற்றி வந்து சேருமே. பரம்பொருளின் அன்பையே உயிரின் மேலாய் கருதுவோம், பரம்பொருளின் அன்பையே உயிரின் மேலாய் கருதுவோம். பாமரரும் புரிந்திடவே நடைமுறையில் வாழுவோம், பாமரரும் புரிந்திடவே நடைமுறையில் வாழுவோம். பொன்னுலகம் மலர்ந்திடவே இந்த செய்தி கூறுவோம், பொன்னுலகம் மலர்ந்திடவே இந்த செய்தி கூறுவோம். தீபச்சுடரை கையில் ஏந்தி பவனி வரும் இளைஞனே, தீபச்சுடரை கையில் ஏந்தி பவனி வரும் இளைஞனே. உறுதி பூண்ட மனதிலே வெற்றி வந்து சேருமே.
காலத்தின் அழைப்பிது கடவுளுக்கும் பிடித்தது. காலத்தின் அழைப்பிது கடவுளுக்கும் பிடித்தது. உலகமே அன்புக்காக ஏங்கி ஏங்கி தவிக்குது. உலகமே அன்புக்காக ஏங்கி ஏங்கி தவிக்குது. லட்சியத்தை மனதிற்கொண்டு மாண்புடனே வாழுவோம். லட்சியத்தை மனதிற்கொண்டு மாண்புடனே வாழுவோம். தீபச்சுடரை கையில் ஏந்தி பவனி வரும் இளைஞனே. தீபச்சுடரை கையில் ஏந்தி பவனி வரும் இளைஞனே. உறுதி பூண்ட மனதிலே வெற்றி வந்து சேருமே. உறுதி பூண்ட மனதிலே வெற்றி வந்து சேருமே. தீபச்சுடரை கையில் ஏந்தி பவனி வரும் இளைஞனே. தீபச்சுடரை கையில் ஏந்தி பவனி வரும் இளைஞனே. தீபச்சுடரை கையில் ஏந்தி பவனி வரும் இளைஞனே. தீபச்சுடரை கையில் ஏந்தி பவனி வரும் இளைஞனே.